கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ரோமர் 8:15. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அல்லேலூயா. இங்கே பவுலடியார் ரோமாபுரி சபைக்கு எழுதுகிற ஆலோசனை என்னன்னு சொன்னா, திரும்பவும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால பயந்துகிட்டே இருந்தோம். பயப்படுற ஆவினால நாம நீங்க இருந்தீங்க, பயப்படுகிறதுக்கு நீங்க அடிமைத்தனத்தின் ஆவியை பெற்றிருந்தீங்க. ஆனா இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு சொல்றாரு, நீங்க அடிமைத்தனத்தின் ஆவி இப்ப பெறாம அதுக்கு பதிலாக அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவி பெற்றீர்கள். ஞாபகப்படுத்துறார். திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்க அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீங்க. தைரியமா அப்பா கிட்ட கேட்கலாம். எப்படி இளைய மகன் எனக்கு வர வேண்டிய, எனக்கு சேர வேண்டிய என்னுடைய பங்கை எனக்கு பிரித்து கொடுன்னு கேட்டாங்க உரிமையோட அப்பா கிட்ட. அது போலதான் இங்க அப்படிப்பட்ட ஒரு உரிமை இயேசு கிறிஸ்து நம்முடைய பரம தகப்பன், நாம அவருடைய பிள்ளைங்க. விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைங்க. அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, அதுக்கு பதிலாக அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவி கொடுத்திருக்கிறார். இல்லையா? அதுதான் இங்க மறுபடியும் மறுபடியும் பவுலடியார் ரோமாபுரி சபைக்கு மாத்திரல தேவனை எங்கும் தொழுது கொள்ளுகிற பரிசுத்தவான்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஆகவே நாம் இனி பயப்படாதபடிக்கு பரிசுத்தாவியானவருடைய பலத்தினால நாம் சத்துருவை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அம்மாண்டவரே, நீர் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறதுக்காக நன்றி. இந்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க உதவி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.